ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு முருங்கை இலையில் வறை எப்படி செய்கிறேன்னு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இங்கே முருங்கை இலையை இப்படி தனித்தனியாக ஒடிச்சு இலையை தனியாக எடுத்து அதை வந்து தண்ணிக்குள்ளே கொஞ்சம் உப்பு போட்டு கழுவி கொண்டிருக்கிறேன். இதை நீங்கள் வந்து நல்லா கசக்கி புளியாமல் இப்படி மெதுவாக தடவி எடுத்து அப்படி அந்த இலைகளை அலசி எடுத்து கழுவணும். கழுவிட்டு நல்லா வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. இப்படி தண்ணி நல்லா வடிஞ்சு வந்த பிறகு நீங்கள் வெட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து வர செய்கிறக்கு இலகுவாக இருக்கும். அதோட உங்களுக்கு இந்த இலைகள் எது மூத்து இருந்ததுண்டா அதுவும் போயிடும். இங்கே பாருங்க, நான் வந்து பொன்னாங்கானியை இப்படி தண்ணிக்குள்ளே போட்டு வச்சேன்னா அது கொஞ்சம் வளர்ந்து ஒன்று வந்துட்டு இனி வந்து மண்ணில் நட்டு வச்சு எங்களுக்கு பருப்பு கடையல் இல்லைன்னா பருப்புக்கு போடுற அளவு பொன்னாங்கானி கூடி நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். பிறகு பயறு வந்து நான் முளைக்க போட்டிருந்தேன். நான் இதில் வந்து நாங்கள் கஞ்சியோ இல்லாட்டிக்கு எதுவும் தாளிச்சோ சாப்பிட்டோம்னா நல்ல புரதச்சத்து வரும். அப்போ நான் கொஞ்சம் முளைச்ச பிறகு பயன்படுத்துவோம்ட்டு கொஞ்சம் பயரும் முளைக்க விட்டுருக்கிறேன். இப்போ வாங்குவோம், நாங்கள் வந்து முருங்கை இலை எப்படி வர செய்கிறேன்னு பார்க்கலாம். இப்போ முருங்கை இலையிலேருந்து தண்ணி கொஞ்சம் வடிஞ்சு வந்த பிறகு நாங்கள் என்ன செய்யணுமெண்டா அதை வந்து நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுக்கணும். ஏனெண்டா எங்களுக்கு வந்து அப்போ தான் நல்ல வர வந்து சின்னதாக வடிவாக வரும். இல்லையண்டா இலைகள் வந்து கொஞ்சம் குமஞ்சு வடிவில்லாமல் இதாக வந்துடும். அதுக்காக நான் வந்து முருங்கை இலைகளை நல்லா இப்படி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து இலையை கசக்கிடக்கூடாது. கசக்கினா ஒரு கைப்பு தன்மை மாதிரி வரும். அதனால் நான் இப்படி ஒரு சின்னதாக அரிஞ்சால் சரி, ஆக வந்து நாங்கள் சின்னதாக கொத்தி எடுக்க தேவையில்லை. இப்படி ஒரு அரி அரிஞ்சால் காணும். அப்போ வந்து எங்களுக்கு குமையாமல் நல்லா தனித்தனியாக உதிரியாக எங்களுக்கு வந்து வரையில் வரும். அதுக்காக நான் நல்லா சின்னதாக வெட்டி கொள்கிறேன். இனி நாங்கள் வந்து எல்லாம் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் ரெடி. அதோட இந்த தேங்காய் பூவும் திருவி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு சட்டியை வச்சு அதில் வந்து நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அதுக்குள்ளே வெங்காயம் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த வெங்காயத்தோடு நீங்கள் பச்சை மிளகாய் கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு உரைப்பாக வேணுமெண்டா நீங்கள் வந்து உங்களுக்கு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளலாம். நான் ரெண்டோ மூன்று பச்சை மிளகாய் இங்கே சேர்த்துருக்கிறேன். அதோட ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி சேர்த்துருக்கிறேன். இதோட நாங்கள் தாளித்து கொண்டிருக்கக்குள்ள கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்க்க வேணும். அந்த பெருஞ்சீரகத்தையும் சேர்த்து நல்லா இதை வதங்க விடுவோம். இப்போ வந்து இதில் பெருஞ்சீரகம் சேர்த்தாச்சு. இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற முருங்கையிலேயே இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்ளுவோம்.
இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், பெருஞ்சீரகம் எல்லாம் வதங்கிக்குள்ளே அதுக்குள்ளே நாங்கள் வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கொள்ளுவோம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதமாக வதங்கி வந்துட்டு இந்த நேரத்தில் நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற முருங்கையிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டு நீங்கள் வதக்கி எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து குமையாமல் நல்லா தனித்தனியாக உதிரி உதிரியாக உங்களுக்கு முருங்கையில் வர வந்து வரும். அப்போ தான் எங்களுக்கும் சோறோடு சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். இல்லைன்னா அந்த குமைஞ்சு இருந்ததுன்னா எங்களுக்கு பார்க்கவே ஒரு வித்தியாசமாக இருக்கும், சாப்பிடவும் மனம் வராது, சின்னாக்களும் சாப்பிட மாட்டினோம். அப்போ நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் அன்போடு ஆறுதலோ செய்தீங்கன்னா உங்களோட சமையல் வந்து எப்போயுமே சூ சூப்பராக வரும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவசரம் இல்லாமல் ஆறுதலாக எப்பயுமே மெல்லமாக சமைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சுவை கூடுதலாக வரும். இப்படி முருங்கையில் வதங்கி வர நேரத்தில் உப்பையும் கொஞ்சமாக மஞ்சளையும் சேர்த்துக்கொள்ளுவோம். அப்போ எங்களோட முருங்கை வரைக்கும் தேவையான மஞ்சளும் உப்பும் சேர்ந்துடும். இப்படி கொஞ்ச நேரம் கைவிடாமல் கிளறி கொண்டிருந்தீங்கன்னா கொஞ்சமாக வதங்கி வந்துடும். அந்த நேரத்தில் நாங்கள் வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் விடுவோம். அப்படின்னா அந்த ஆவியில் கொஞ்சம் வேகி வரும். ஏனென்னா நாங்கள் வந்து மேலதிகமாக தண்ணி ஒன்றும் சேர்க்க போகிறதில்ல. இந்த இலையில் இருக்கிற தண்ணியும் நாங்கள் சேர்த்து கொஞ்சம் எண்ணெயும் தான் சேர்ந்து இந்த வறை வந்து தயாராக போகுது. அதனால் நாங்கள் மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கிறது நல்லது. அந்த பச்சை மணம் எதுவும் இருந்ததுன்னா அதுவுமே இந்த மூடி போட்டு மூடுறதுல போயிடும். பிறகு ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி அதை திறந்த பிறகு நாங்கள் திருவி வச்சுருக்கிற தேங்காய் பூ சேர்த்துக்கொள்வோம். தேங்காய் பூ வந்து நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்துக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு சுவை வந்து அதிகமாக கிடைக்கும். நல்லா கிளறி தனித்தனியாக உதிரி உதிரியாக எங்களோட முருங்கையில் வர வந்து தயாராகி கொண்டிருக்குது. இனி நாங்கள் வந்து சுடு சோறோடு இதை சூப்பராக குழம்பு என்ன வேணுமோ, இல்லையண்டா இதை தனியாக சாப்பிட்டு பார்க்க போகிறீங்கன்னா தனியாக சோறு போட்டு இந்த முருங்கையில் வரையோடையே சாப்பிட்டுடலாம். அவ்வளவு சுவையாக இருக்கும். நீங்கள் உங்களோட வீட்டில் மறக்காமல் இந்த முருங்கையில் வரைய தயார் செய்து பார்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக் என்னோட கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அதோடு மறக்காமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் எங்கள்கிட்ட ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே, பாய். வேறு என்னெல்லாம் ரெசிபி வேணுமென்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வழமையாகவே நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து அந்த ரெசிபி எங்களுக்கு செய்து காட்டுங்க, இந்த ரெசிபி செய்து காட்டுங்கன்னு சில பேர் வீடியோ போட்டு இந்த இது கமெண்ட் போட்டிருக்கிற நீங்கள் அப்படி கமெண்ட் ஏதாவது போட்டிங்கன்னா நான் அதை பார்த்துட்டு அப்படி ரெசிபி வந்து நான் உங்களுக்கு அம்மாட்ட கேட்டு இல்லையண்டா அம்மாவை சமைக்க வச்சு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுவேன். ஓகேயா? நன்றி, வணக்கம்.
Hi. Hello. Hi. Hi. Hello. Hi. Hello, நாங்கள் கார்டன் செய்கிறதுக்கு போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாங்கள் கார்டன் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஹலோ, இன்றைக்கி நாங்கள் கார்டன் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். ஹலோ, நாங்கள் இன்றைக்கி கார்டன் vlog தான். இன்றைக்கி கார்டன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த கார்டன் எப்படி செய்கிறது என்னென்னு பார்க்கலாம். கார்டனை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். பாய்.
எடுங்க. எப்படி வீடியோ எடுக்கிறது? எப்படி தங்கம் எடுக்கிறது?